நான் எழுந்துக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு முன்னாடி ரெண்டு பேர் எழுந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஐடியும் சோட்டு வந்தான்ப்பா. எப்போ நான் கதவு திறப்பேன்னு பார்த்துட்டே இருந்தாங்க. கதவு திறந்து விட்டவனே அவங்க போய் வெளியே விளையாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வழக்கம் போல் நான் வாசல் தெளித்து வாசல் பெருக்கி தண்ணி தெளிச்சப்பா. இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா மஞ்சளும் உப்பும் கலந்துருக்கு அந்த தண்ணியில். அந்த மாதிரி நம்ம வாசல் தொடச்சி த தண்ணி தெளிக்க சொல்ல பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். அதுக்காக தான் அந்த தண்ணியில் மஞ்சத்தூள் கொஞ்சம் வந்து உப்பு போட்டிருக்கேன். இருக்கிறவங்க பச்சை கற்பூரம் கூட போடலாம், இன்னமும் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் வாசல் கோலம் போட்டோன்னு எப்படா கோலம் போடுவோன்னு பார்த்துட்டே இருந்தாங்க. வந்து சோட்டு பார்த்தீங்களா கோலத்தை கலைப்பான் நிற்பான். சாமான் தேய்ச்சிட்டு ஒரு முக்கியமான வேலையை பார்க்க போயிட்டு அது என்ன வேலைன்னு நீங்களே பாருங்க.
ஏய் செல்லப்பட்டு
சின்ன குட்டி இப்போ இன்னொரு குட்டி ஒன்று வந்திருக்கு.
வந்துச்சு.
வெளியில் இருக்க செல்ல குட்டீஸ் நான் எப்போ வரும் வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்கப்பா. அவங்களுக்கு தான் நான் ஃபுட்டு எடுத்துகிட்டு போனேன். அவங்க எல்லாருக்குமே வச்சேன். ஃபஸ்ட்டு நாங்கள் ஒரு குட்டியில் தான் ஸ்டார்ட் பண்ணோம். அதை வைக்கிறத பார்த்தோன்னே நிறைய குட்டீஸ் வந்துட்டாங்க. எல்லா குட்டீஸ்க்கும் ஃபுட்டுலாம் கொடுத்துட்டு திரும்பி பார்த்தா என் பையனும் வந்து நிற்கிறான்ப்பா. நைட் ஷிஃப்ட் போயிட்டு வந்தான், வந்துட்டான் அவனும். அவனுக்கு வந்தோடனே நாங்கள் உள்ளே வந்துட்டு எனக்கும் என் பொண்ணுக்கும் நான் இஞ்சி டீ தான்ப்பா போட்டேன். பையனுக்கு தோசையும் நேற்று வச்ச காராமணி குழம்பு இருந்தது, அதை தான் கொடுத்தேன். அப்படியே டீயே எடுத்துகிட்டு வந்து நானும் என் பொண்ணும் பேசிட்டே குடிச்சிட்டு இருந்தோம்ப்பா. இப்படி தான் என்னுடைய மார்னிங் ரொட்டீன் போகும். அப்படியே அம்மா சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கப்பா.